என் பேர் மன்னவன், நான் கோயம்புத்தூர்ல இருந்து பேசுறேங்க. நம்ம வந்து இன்னைக்கு அவேர்னஸ் பத்தி தான் பேசிட்டு இருக்கோம், அதுவும் பிரைசிங்ல. இப்போ நிறைய பேர் வந்து இப்போ அவேர்னஸ்ன்றத நம்ம பேசுறதே வந்து ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நம்ம பேசுறோம். அந்த விழிப்புணர்வே அவங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. ஏன் இதை பேசுறோம், எதுக்கு இதை பேசுறோம் அப்படின்ற ஒரு அர்த்தம் ஒரு ஒரு எதுவுமே இல்லை. இப்போ நம்ம நிறைய விஷயங்கள் பாக்குறோம். இப்போ எக்ஸ்போர்ட்னு நம்ம எடுத்துட்டோம்னாலே ஏகப்பட்ட தலையில இருந்து கால் வரைக்கும் நிறைய விஷயம் இருக்கு. நம்ம ஏதோ இப்போ பிரைசிங்கை மட்டும்தான் பாயிண்ட் அவுட் பண்ணி ஒரு இதா பேசுறதுனால நம்மளுக்கு இது மட்டும் தான் தெரியுதுன்னு அவங்க நினைச்சுக்க போறாங்க. ஆனா அதுல நிறைய இருக்கு. தலையில இருந்து கால் வரைக்கும் பார்த்தா ஏ- ஏ- ஏகப்பட்டது இருக்குங்க. அது சொல்ல நிறைய சொல்லிட்டே போலாம், அந்த அளவுக்கு இருக்கு. அந்த மாதிரி நம்ம இருக்கும்போது வந்து பிரைசிங்ல வந்து ஒரு முக்கியமா ஒரு அதுதான் ஒரு முக்கியமான ஒரு அங்கம். அந்த அதுதான் வந்து எக்ஸ்போர்ட்லயே அதுதான் வந்து ஒரு பேக் போன் சொல்ற மாதிரி இருக்கு. அதை வந்து நம்ம கரெக்டா யூட்டில் அதாவது கரெக்டா அதை பண்ணாம விட்டா அதுல நம்ம என்னதான் நம்ம எவ்வளவுதான் எக்ஸ்போர்ட் பண்ணாலும் எவ்வளவுதான் நாலேஜ் இருந்தாலும் அது வேஸ்ட் தான், ஒரு யூஸும் இல்லை, ஜெயிக்கவும் முடியாது, ரொம்ப லாஸ்லயும் போயிடுவோம். அதனால வந்து அது பிரைசிங்கை வந்து ஒரு ரொம்ப ஒரு ஆம், ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டா நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அஹ் நிறைய பேர் வந்து இந்த ஒன் டே கிளாஸ் அந்த மாதிரி நிறைய போறாங்க, இல்லைன்னு நான் சொல்லல. அவங்க அங்க கத்துக்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா அந்த கத்துக்கிறது வந்து நம்ம இப்போ எக்ஸ்போர்ட்டை தாண்டி நான் எக்ஸ்போர்ட்லயே பேசல, இப்போ வேற ஏதாவது வேற எந்த தொழிலா இருக்கட்டும், பேக்கரியா இருக்கட்டும், ஹோட்டலா இருக்கட்டும், எங்கேயாவது இப்போ போய் ஒரு நாள்ல நான் உங்களுக்கு எல்லாமே சொல்லித்தரேன்னா அவன் அங்க போய் அங்க என்னத்தை கத்துக்க போறான்? ஒரு நாள்ல இங்க நம்ம இப்போ ஹோட்டலை பத்தி ஒரு இதுல சொல்லித்தரேன்னு வச்சுக்கலாம், ஒரு மேனேஜ்மெண்ட், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் அந்த மாதிரி ஒரு கிளாஸோ இல்ல ஏதோ ஒரு ஒரு இதுலயே போய் ஜாயின் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, பெய்டோ இல்ல free whatever it maybe, அதுல போய் நம்ம ஜாயின் பண்ணி ஒரு நாள்ல உனக்கு ஹோட்டலை பத்தி ஏ டு செட் எல்லாமே சொல்லி தந்துட்டான்னா அவன் எ- ஊர்ல இருக்க எல்லாருமே போய் அதுல கத்துக்கலாமே. அதுல என்ன இருக்கும், அவனுக்கு அனுபவம் இருக்குமா, விஷயம் தெரியும், இந்த மாதிரி இதுல பண்ணலாம், இப்படி இந்த மாதிரி ரெசிபி இருக்கு, இந்த இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு அவனுக்கு சொல்லலாம். அதோட அது அவ்வளவுதான். அதுக்கப்புறம் போய் இதை இப்படி இந்த சூட்ல பண்ணி இந்த இதுல பண்ணலாம் அப்படின்னு எல்லாம் யாருமே எதுவுமே சொல்லி தர மாட்டாங்க. அது சொல்றதுக்கு அது சொன்னாலும் ஒரு நாள் கத்துக்கவும் முடியாது. அந்த மாதிரி எந்த ஒரு எந்த தொழிலும் கிடையாது, எந்த தொழிலுமே அப்படித்தான். எந்த ஒரு தொழிலுமே ஒரு நாள்ல கத்துக்கிற மாதிரி இருந்தா எல்லாருமே தொழில் ஆரம்பிச்சு நல்லா பண்ணலாமே. அப்படி இருக்கும்போது அதனாலதான் நான் என்ன சொல்றேன்னா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாளும் வந்து நிறைய நம்ம இப்போ ஒண்ணும் இல்ல, இப்போ சோசியல் மீடியாலயே பார்த்தோம்னா சும்மா அப்படியே எக்ஸ்போர்ட் பாக்குறோமா இல்ல ஏதோ நம்மளுக்கு பிடிச்சி ஏதோ எந்த தொ- தொழில் பண்ணணும்னு நம்மளுக்கு ஐடியா இருக்கும், அது பார்த்தோம் ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம ஃபீடு பார்த்தோம்னா போதும். அதுக்கப்புறம் ஃபுல்லா அந்த ஸ்பான்சர்ட் வந்துரும். அவனை எக்ஸ்போர்ட் ஒன் டே ட்ரைனிங் வாங்க, எங்களுது வாங்க, இங்க பாருங்க நாங்க இது பண்றோம், இந்த மாதிரி அவங்க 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 இதை வந்து அப்படியே ஜென்ரேட் பண்ணிட்டே இருப்பானுங்க. ஒரு பத்து நிமிஷம் தான் நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் வர ஆரம்பிச்சிடும். எஃபில வந்துரும், இன்ஸ்டால வந்துரும், வாட்ஸ்அப் வாட்ஸ்அப் முத கொண்டு மெசேஜா வர ஆரம்பிச்சிருச்சு இப்பெல்லாம். எப்படி நம்பர் ட்ராக் பண்ணி வரானுன்னு தெரியல, ஆனா அதுலயும் வந்துடுறானுங்க. அதனால வந்து இப்போ ஒன் டே ட்ரைனிங் அந்த மாதிரி வந்து இப்போ நான் வந்து ஃப்ரீ லைன் அந்த மாதிரி பண்றேன் அப்படின்ற ஒரு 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 யோசனையோட பாருங்க. அதை எப்படி ஒருத்த வந்து ஒரே நாள்ல எல்லாத்தையும் சொல்லி தர முடியும்? நாங்க இங்க வந்து வெறும் பிரைசிங் கிளாஸ் மட்டுமே பன்னெண்டு நாள் படிச்சோம். இந்த மொத்தமே வந்து எழுபத்தி நாலு எழுபத்தி மூணு நாள் படிச்சிருக்கிறோம். ஆனா பிரைசிங் மட்டுமே நாங்க பன்னெண்டு நாள் படிச்சிருக்கோம். ஏன்னா அதோட இம்பார்ட்டன்ஸ் அவ்வளவு இருக்கு. ஓ நம்ம வந்து பிரைசிங்னா சரி, இப்போ இப்போ கடையில போய் இந்த பொருள் வாங்குறோம், பத்து ரூபாய்க்கு வாங்குறோம், அது என்ன பன்னெண்டு ரூபாய் இப்போ இல்ல அங்க போயிட்டு வர்றது பதினஞ்சு ரூபாய்க்கு விற்போம், அவ்வளவுதான். அந்த மாதிரிதான் நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஆனா அது பிரைசிங் அப்படி கிடையாதுங்க. பிரைசிங் வந்து ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு, ஏகப்பட்ட நுழைப்புகள் இருக்கு. ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மாதிரி, இந்த இதுக்கு இப்படி, இந்த இதுக்கு இப்படி அப்படின்ற ஒரு நமக்கு ஒரு அசஸ்மெண்ட் வேணும்.
அதனால வந்து ஆஹ் நம்ம பிரைசிங்ல வந்து ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லா இருக்கணும் ஃபர்ஸ்ட். இன்னொன்னு வந்து மத்தவங்க சொல்றாங்க, அவங்க சொல்றாங்க, அந்த ப்ராடக்ட் இந்த ப்ராடக்ட், அதே மாதிரிதான் அந்த ப்ராடக்ட் கதையை பாத்தீங்கன்னா அது ரொம்ப அட்டூழியமா இருக்கும். போற பக்கத்தால இருக்கிற இந்த ஒவ்வொரு பொருளையும் எடுத்து எடுத்து காமிப்பானுங்க. இந்த கீரை, முருங்கைக்கீரை, இந்த கீரைகள், இந்த முருங்கை, அதுக்கப்புறம் இந்த என்ன சொல்லுவாங்க, இந்த வேப்பங்குச்சி, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருள் எல்லாம் வந்து பயங்கரமா எக்ஸ்போர்ட் பண்ணலாம். இப்போ ஒண்ணும் இல்லைங்க, ஒரு சார் சொன்னாரு, லாஸ்ட் டைம் சொன்னாரு, இந்த வாழையிலேயே மூணு ரூபாய்க்கு வாங்கி முந்நூறு ரூபாய்க்கு விற்கலான்னு. இங்கிருந்து அது எப்படிங்க அவங்க கொண்டு போவாங்க ஃபர்ஸ்ட் அங்க சொல்லுங்க? நீங்களே அது ஒரு யோசனையா ப- ஒரு ஜென்ரல் உங்களுக்கே இப்ப வந்து ட்ரெயின்ல போவானா, கப்பல்ல போவானா? இப்ப ட்ரெயின்ல போறதா இருந்தா இங்கிருந்து ஒரு போர்ட்டுக்கு போவான், போர்ட்டுக்கு போய் அங்கிருந்து ஒரு கப்பல் மாத்தினா அது எத்தனை நாளுங்க அங்க? இப்போ ஒண்ணும் இல்ல, துபாய்க்கே போகுதுன்னு வைங்க, துபாய்க்கு போற ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க, அப்ராக்ஸா வச்சுக்கோங்க. பதினஞ்சு நாளுக்கு அந்த இலை தாங்குங்களா சொல்லுங்க? அவன் என்னதான் அந்த ஐஸ் பீஸ் எல்லாம் வச்சிருந்தாலும் அது தாங்குமா சொல்லுங்க? அது ஒரு இப்போ நம்மளே ஒரு கஸ்டமரா, எண்டு கஸ்டமரா நீங்க நினைச்சு பாருங்க. ஒரு இலை வந்து ஒரு ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் அது வந்து நம்ம வாங்குறோம் அப்படின்னு தெரிஞ்சு அது நம்மள யூஸ் பண்றதுக்கு தோணுமா? ஃபர்ஸ்ட் இலைன்றனால நான் சொல்லல, அது நான் சொல்றேன். உம் அது அது நிறைய இருக்குங்க அந்த மாதிரி. அதனால வந்து சும்மா அவன் சொல்றான் இவன் சொல்றான் அப்படி பண்ணிடலாம் இப்படி பண்ணிடலாம் இந்த மாதிரி பண்ண ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்றதெல்லாம் தயவு செஞ்சு காது கொடுத்தே கேட்காதீங்க. ஃபர்ஸ்ட் நீங்க வந்து ஆராய்ஞ்சு பாருங்க. இப்ப நீங்களே ஒரு ஜென்ரலா யோசிச்சு பாருங்க, ரொம்ப பெரிய லெவல்ல எல்லாம் யோசிச்சு பார்க்க வேணாம், சின்னதா யோசிச்சு பாருங்க, அதுவே உங்களுக்கு வந்து பயங்கரமா ஒரு ரிசல்ட் வரும். நாம அப்படித்தான் இப்போ ஒவ்வொரு விஷயம் இப்போ ப்ராடக்ட் பாக்குறதா இருந்தாலும் சரி, பிரைசிங் பாக்குறதா இருந்தாலும் சரி, நம்ம நம்ம மனக்கணக்கே போதும். அவன் அதை சொல்லிட்டான், அந்த வாரு அவன் நூறு ரூபாய்க்கு வாங்குறான் அந்த பொருளை, இங்க வாரு இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கிறான், முந்நூறு ரூபாய்க்கு விற்கிறான், இங்கேயே இரநூறு ரூபாய்க்கு வாங்குறான், அறுநூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கான் அப்படின்னு எல்லாம் ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்டது ட்ரோல் பண்ணுவாங்க. அதெல்லாம் நீங்க காதுலயே வாங்கிக்காதீங்க. ஏன்னா அவனுக்கு அந்த பொருள் மட்டும்தான் தெரியுங்க. அதாவது வந்து அது ஈஸியா அது கிடைச்சிரும். இப்போ ஒண்ணும் இல்ல, அஹ் தேங்காய் எண்ணெய் வந்து நம்ம பக்கத்து வீட்டுல இல்ல பக்கத்து தோட்டத்துல எல்லாமே நம்மளே ஆட்டி ஈஸியா கிடைச்சிருங்க அது. ஆனா அது வெளிநாட்டுல ரொம்ப டிமாண்ட்ல இருக்கு, அது ரொம்ப கஷ்டமா இருக்கு, வ- அவங்களுக்கு கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. நம்ம வந்து ஈஸியா அனுப்பிடலாம் அப்படின்ற போது நம்ம அதுல எ- எல்லாருமே அனுப்பிடலாம். அப்போ எல்லாருமே அனுப்பும்போது நம்ம நிறைய அதுல வந்து பார்க்கணும். ஃபர்ஸ்ட் எப்படி அதை அனுப்ப அனுப்ப முடியும், எதுல அனுப்ப முடியும், எவ்வளவு இருக்கு, அந்த மாதிரி நிறைய பார்க்கணும், பிரைஸ் பார்க்கணும். அவன் சொல்லுவான், தம்பி அங்க வர இரநூறு ரூபாய்க்கு தான் லிட்டர் வாங்கினா அங்க ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கான்டா அப்படிம்பானுங்க அவன். ஆனா அதுல வந்து நம்மளுக்கு லாபத்தை தான் காமிப்பானுங்க எல்லாருமே. அதுல வர்ற அடி, அதுல வர்ற மைனஸ், அதான் நஷ்டம், அந்த இதெல்லாம் ஒருத்தனும் ஒரு பையன் ஒன்னும் சொல்ல மாட்டான். அதே மாதிரிதான் நான் வந்து இப்போ எப்படி சொல்றதுங்க, உங்களுக்கு எளிமையா சொல்லணும்னா ஒரு ஒரு விஷயத்த நம்ம ஆரம்பிக்கணும்ன்ற ஒரு ஃபோக்கஸ் வந்ததுன்னா அந்த விஷயத்தை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் ஃபுல்லா தெரிஞ்சுக்கணும். ஒருத்த ஒரு ஒரு விஷயத்த சொல்லி தரான்னா அவனை ஃபர்ஸ்ட் பத்தி தெரிஞ்சுக்குங்க. அவன் ஏன் அதை சொல்லி தர்றான், அவனுக்கு என்ன அதுல லாபம், அவனுக்கு அவன் எதுக்காக அதை சொல்லி தர்றான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட். இப்போ வந்து ஒண்ணும் இல்லை, இப்போ நம்ம ஒன்றை ட்ரைனிங் அந்த மாதிரிலாம் நிறைய பாக்குறீங்க, நீங்களே பாப்பீங்க, சும்மா இன்ஸ்டால வாட்ஸ்அப் எதுலயோ ஒண்ணு போய் பாருங்க, அவங்களே வருவாங்க, நிறைய வருவாங்க. அந்த மாதிரி வந்து அவனுக்கு இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு, இந்த தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு, இது வந்து ஏன் அவனுக்கு சொல்றான், அவன் எக்ஸ்போர்ட் பண்றானோ இல்லையோ அது செகண்டரி, அவனுக்கு அதை பத்தி தெரியுது. அதாவது தெரியுதுன்னா பை ரிசர்ச்லயோ இல்ல எதுலயோ படிக்கிற யாரோ சொல்லியோ அந்த மாதிரி அவன் தெரிஞ்சுக்கிறான் அந்த விஷயத்த. அந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு அவன் நம்மள நம்மளுக்கும் தெரியணும்னு நினைக்கிறான், ஓகே. ஆனா அது ஒரு நம்ம நம்ம வந்து அதை யூஸ் பண்றோம், அவன் வந்து அதை யூஸ் பண்றது இல்லை, அவன் வந்து எக்ஸ்போர்ட் பண்றது கிடையாது. நம்ம எக்ஸ்போர்ட் பண்றன்ற போது நம்மளுக்கு வந்து அது ஃபுல் ஃபிளெஜ்டா தெரியும். அதை பத்தி அதை பத்தி உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியலனாலும் நல்லாவே தெரியணும். அவன் நான் நல்லா சொல்லி தர மாட்டான். அந்த ஓரளவுக்கு அந்த மேம்போட்டமா இருக்கிறது, இந்த மாதிரி ஐஇ கோடு இருக்கிறது, இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் இதுல எதெல்லாம் ஆட் ஆகலாம், இந்த அப்புறம் இந்த இன்சூரன்ஸுக்கு அந்த மாதிரி இந்த லொட்டு லோஸ்க்கு அந்த சின்ன சின்னதா தான் சொல்லி தருவான். அந்த மாதிரி சின்ன சின்னதா சொல்லி தரும்போது உங்களுக்கு ஒரு ஆசை வந்துடும், பரவாயில்லையே இவ்வளவுதான் எக்ஸ்போர்ட்டா அப்படின்னு நீங்களும் போயிருவீங்க. அவன் பிரைசிங்கும் சொல்லி தரான்னு வச்சுக்கோங்க. பிரைசிங் உங்களுக்கு என்ன சொல்லி தர போறான் உங்களுக்கு கேட்கறேன், உண்மையே கேட்கறேன், பிரைசிங்ல உங்களுக்கு என்ன சொல்லி தர போறான்? ஒண்ணும் இல்லைங்க. இப்ப வந்து இப்ப ஒரு பொருள் வாங்குறீங்க, பதினஞ்சு ரூபாய்க்கு வாங்குறீங்க, அது இங்கிருந்து அந்த போர்ட்டு கொண்டு போறதுக்கு இருபது ரூபா செலவாகுது, அவ்வளவுதான். ஆனா அது பிரைசிங் கிடையாதுங்க. அப்படி மட்டும் ஒரு நாலேஜோட போனேன்னு வைங்க, எத்தனை வருஷம் ஆனாலும் நீங்க எக்ஸ்போர்ட்ல ஜெயிக்கவே முடியாது. நிஜமா சொல்றேங்க, எக்ஸ்போர்ட்ல ஜெயிக்கவே முடியாது. பிரைசிங் எல்லாம் நம்ம சும்மா நினைச்சிட்டு இருக்கிறோம், ஆனா அது அதுதான் வந்து தலையெழுத்து. இப்ப எப்படி இந்தியாவுக்கு அக்ரிகல்ச்சர் தான் வந்து ஒரு பேக் போனு, அந்த மாதிரி வந்து எக்ஸ்போர்ட்டுக்கு பிரைசிங் தான். நீங்க மத்த தொழிலுக்கு ஒவ்வொரு தொழிலுக்கு ஒவ்வொரு இது பேக் போனும் இருக்கும். அது இப்ப டிரான்ஸ்போர்ட்லாம் லாரி பேக் போனும் அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இதுக்கு வந்து பிரைசிங் மட்டும்தான் பேக் போன். அதை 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 மட்டும் நீங்க கொலாப்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான். நீங்க எத்தனை வருஷம் ஆனாலும் ஜெயிக்க முடியாது, அதுல மீண்டு வர முடியாது. நீங்க ஜெயிக்கிறது ரெண்டாவது விஷயம். ஒன்ஸ் அடிபட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல இருந்து நீங்க வெளியில வர்றதுக்குள்ள படாத பாடு பட்டணும். வீட்டுல பேசுறது எல்லாருமே அது ஒரு ஜென்ரலா யோசிச்சு பாருங்க. வீட்டுல பேச கண்டிப்பா பேசுவாங்க, அக்கம் பக்கத்துல நான் அப்பவே சொன்னேன் வேண்டாம் வேண்டாம்பாங்க. அந்த ஒரு டாக் கண்டிப்பா கம்பல்சரி வரும். இப்பவே நிறைய வர ஆரம்பிக்கும். ஆனா நீங்க ஒன்ஸ் நீங்க ஜெயிக்கலைன்னா கூட பரவாயில்ல, அந்த டாக் மட்டும் பயங்கரமா அடிச்சு போட்டு வருங்க. அதே மாதிரி நிறைய ஒவ்வொரு ஒரு ஒவ்வொருத்தர் கமாண்ட் சொல்லுவாங்க. அதனால வந்து அந்த கமாண்டை ஃபர்ஸ்ட் நீங்க அவங்க சொல்றாங்க நெகட்டிவிட்டா சொல்றாங்கன்னு வச்சுக்குவோம், அதை நீங்க கேட்கறது கேட்காத உங்க இஷ்டம் தான். ஆனா நான் என்ன கேட்டா அது கேட்காதுன்னு சொல்லுவேன். ஏன்னா அது சொல்றவன் ஆயிரத்தி எட்டு சொல்லிட்டே தான் இருப்பான். அதனால வந்து நீங்க அவன் அதை சொல்லிட்டான், அங்க அதை பண்றான் இதை பண்றான், ஒன் டே ட்ரைனிங் அந்த ட்ரைனிங் இந்த ட்ரைனிங் அந்த மாதிரிலாம் போய் பாருங்க. ஜஸ்ட் பே பண்ணா போய் பாருங்க. அவனை கேள்வி கேளுங்க, ஏப்பா இந்த மாதிரி சொல்ற, இந்த மாதிரி பக்கத்தால இந்த பொருள் கிடைக்குது, இதை எடுத்துட்டு போய் நான் எங்கப்பா விற்கிறது, அதை கேளுங்க. அவன்கிட்ட கேளுங்க, உங்களுக்கு தெரியுமா யார்கிட்ட கொடுக்கணும்னு உங்களுக்கு தெரியுமா, இல்ல எப்படி அதை கொண்டு போய் சேர்த்தணும்னு தெரியுமா, இல்ல இந்த பொருளுக்கு எவ்வளவு விலை வைக்கணும்னு தெரியுமா, இல்ல இந்த மாதிரி ஒவ்வொன்றும் கேட்டு பாருங்க. அவன் கேட்கும் போதே அவனுக்கு அவன் சொல்றானோ இல்லையோ உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஆமாப்பா இது வந்து இவ்வளவு வருது, இது எப்படி நான் கொண்டு போவேன், இந்த மாதிரி உங்களை நீங்க கேட்டு பாருங்க ஃபர்ஸ்ட். அவன் சொல்றான், அவன் சொல்லிட்டான் அதே அவ்வளவுதான், அவன் சொல்லிட்டானா நம்ம கொண்டு போயிடலாம், அப்படி கிடையாது. அவன் சொல்றதை வந்து நீங்க ஆராய்ஞ்சு பாருங்க, அது எப்படி இந்த பொருள் இங்கிருந்து அங்க கொண்டு போக முடியும், இதுக்கு எவ்வளவு விலை வைப்பேன் நானு, அந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றும் நீங்களே கேட்டு பாருங்க. அவனை கேட்கறீங்களோ இல்லையோ உங்களை கேட்டு பாருங்க. அவனுங்களை வந்து நாங்க திருத்துறோங்க, எங்க டீமும் நாங்களே எவ்வளவோ ட்ரை பண்ணோம். ஆனா அவன் சத்தியமா திருந்துற மாதிரி அவனு ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, அவங்க திருந்துற மாதிரியே இல்லைங்க. அவங்களை திருத்தவும் முடியாது கண்டிப்பா, ஹண்ட்ரட் பர்சன்ட் திருத்த. இன்னும் இந்த வழியில கேட்டு போட்டா அடுத்த வழியில அவன் கேட்டை திறந்துட்டு வந்துடுறான், இந்த கதவை போட்டுனா அந்த கதவுல வந்துடுறான். அந்த மாதிரி வந்து அவனு வந்துட்டே தான் இருக்கிறானுங்க ஆயிரம் பேரு.
அதனால வந்து நம்ம அவங்கள சத்தியமா ஒண்ணுமே பண்ண முடியாது, பண்ணவும் முடியல. அதனால வந்து உங்களை திருத்தணும் முதல்ல. உங்க மேலதான் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லுவேன். ஏன்னா இப்போ அவேர்னஸ் நம்ம இவ்வளவு தூரம் கத்திக்கிட்டு தொண்டக்கண்ணி ஏத்தி பேசிட்டு இருக்கிறோம், அது சும்மா பேசலீங்க. அவேர்னஸ் வந்து அவ ஒவ்வொருத்தரும் அடிபடுறாங்க, ஒவ்வொருத்தரோட கண்ணீர்லயும் இருக்குது இதெல்லாம். இப்போ இந்த இதை நான் இவ்வளவு பேசுறேன்னா இது வந்து உங்களுக்கு தெரியணும், ஏன் இவ்வளவு தூரம் நான் வந்து பேசுறேன், எதுக்காக இவ்வளவு பேசுறேன் அப்படின்னு வந்து உங்களுக்கு அந்த விஷயம் புரியணும். நீங்க வாட்டுக்கு போயிட்டு அங்க போயிட்டு ஆயிரம் ரூபாய் வந்து ஒண்ணும் பெரிய காசா நமக்கு தெரியாதுங்க. அந்த ஆயிரம் ரூபாயில நின்று நின்றுச்சுன்னா பிரச்சனை இல்ல. ஒவ்வொருத்தரும் மூணு லட்சம், ரெண்டு லட்சம், ஆறாயிரம், பத்தாயிரம், பதினஞ்சாயிரம், இருபதாயிரம் அப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிட்ட இருக்கிறான். அப்படி நீங்க ஒவ்வொருத்தங்கிட்ட பத்து கேத்துட்டு போனீங்கன்னு என்ன எனக்கு ஒரு லட்சம் ரூபாய் போச்சுல, அப்போ உங்களுக்கு அது பெரிய அமௌண்ட்டா தெரியுமில்லைங்க. அதனாலதான் சொல்றேன், இப்போ பத்து பேர்த்துக்கிட்ட போய் பாத்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஒரு யூஸும் கிடையாது. ஏன்னா அந்த பத்து பேரும் இதைத்தான் சொல்லுவான். ஒன் டே ட்ரைனிங் போனீங்கனாலே இந்த கூத்து தான் நடக்கும். அதனால வந்து நான் அவனுங்க ஒன் டே ட்ரைனிங் எடுக்கிறானுங்க, அவனுங்க இதை பண்றானுங்க, அந்த மாதிரி நான் வந்து டிமோட்டிவேட்டா சொல்லல. ஜஸ்ட் அவங்கள இதை வந்து ரிசர்ச் பண்ணி பாருங்க, அவன் என்ன சொல்றான், அவன் என்ன பண்றான், அவன் ஏன் பண்றான், ஃபர்ஸ்ட் அவன் எக்ஸ்போர்ட் பண்றானா, அதெல்லாமே ஃபர்ஸ்ட் தெரிஞ்சு பாருங்க. தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அது இப்போ நிறைய சோசியல் மீடியால அவனை பத்தி போடுறானுங்க, அவனுக்கு அதெல்லாம் டீட்டெயில்டா போட மாட்டானுங்க. அவனுக்கிட்டே நீங்க பேசுறதுலயே அவனுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இப்ப நீங்க ஒரு டவுட், உங்களுக்கா அந்த டவுட் வருதோ இல்லையோ, அந்த விஷயம் தெரியுமா தெரியலையோ, அந்த அந்த ஒரு கேள்வி அவன்கிட்ட கேட்டு பாருங்க. அவன் அவன்கிட்ட இருந்து வர்ற பதிலே உங்களுக்கு தெரிஞ்சிடும், அவன் பண்றானா, அவன் தெளிவானவனா, எப்படி அவன் அப்படின்ற அந்த ஒரு புரிதல் உங்களுக்கே வந்துடும். புரிஞ்சு பண்ணுங்க அதை ஃபர்ஸ்ட். அந்த ஜாயின் பண்றதா இருக்கட்டும் சரி, இல்ல எக்ஸ்போர்ட் பண்றது இந்த ஒரு எண்ணம் வந்ததுனாலும் சரி, மத்த தொழில் எல்லாமே கூட வந்து உங்களுக்கு லோக்கல்ல ஏதாவது பண்றோமோ இல்ல பக்கத்து ஸ்டேட் விட்டு ஸ்டேட் பண்றோமோ, அந்த அந்த மாதிரி ட்ரேடிங் அந்த மாதிரி இருக்கும்போது கூட ஒரு அடிபட்டதுன்னா நம்ம மீண்டு வந்துடலாங்க. இதுல எல்லாம் நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒரு தடவை அடிபட்டுட்டீங்கன்னா மீண்டுல வர முடியாது. ஏதோ ஆயிரம் ரெண்டாயிரமா போனா போயிட்டு போகுது அப்படின்ட்டு விட முடியாதுங்க இதை. இப்ப நிறைய அதுல நிறைய இருக்குங்க. நீங்க அதை சும்மா ஏ டு செட் சரி ஏதோ தலைமுறை எதுவும் தெரியாமலாம் வந்து இறங்கிடக்கூடாது. நல்லா ஆளா அரைஞ்சு நல்லா உள்ள வாங்க. அதனாலதான் சொல்றேன், நல்லா தெளிவா யாருகிட்ட போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, அங்க தெளிவா பாருங்க அவங்கள. அவங்கள ஃபர்ஸ்ட் நீங்க பாயிண்ட், அதாவது வந்து அவங்ககிட்ட குறை கண்டுபிடிங்க, குறைய கண்டுபிடிச்சு இது பண்ணுங்க அப்படின்னு நான் வந்து உங்கள்ட்ட பாயிண்ட் அவுட் பண்ணல. உங்களுக்கு உங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து என்ன கிடைக்கும், உங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து நல்லது கிடைக்குதா, உங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து ஒரு நாலேஜ் கிடைக்குதா, ஒரு லெசன் கிடைக்குதா, ஒரு லேர்ன் கிடைக்குதா, அதை பாருங்க. நான் அவன் தப்பு பண்றான், அதை அதை பண்றான் பாரு, அதெல்லாம் எனக்கு பிடிக்கல, அந்த மாதிரிலாம் உங்களை பார்க்க சொல்லல நானு. அந்த ஒரு அந்த ஒரு நாலேஜுக்காக தான் நான் பேஸ் பண்ணி தான் நான் அதை பத்தி தான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன் இவ்வளவு நேரம். அவன் அவன் தப்ப பண்ணு, அவன் போலீஸை புடிச்சுக்கோ, அங்க புடிச்சுக்கோ, அதெல்லாம் நான் வந்து பேசவே இல்லை. அது நமக்கு தேவையே இல்லை, அதெல்லாம் அப்பாற்பட்டது. அவங்க அவன் எப்படியோ போயிட்டு போறான், அது நம்மளுக்கு தேவையே இல்லை. நம்மளுக்கு என்ன, நம்மளுக்கு நம்மளுக்கு தேவையான அந்த நாலேஜ் வேணும், அது அவங்ககிட்ட கிடைக்குதா? நாலேஜ் கிடைக்கலையா அவனை விட்டுரு, வேண்டாம், வேற பாரு, ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க இந்த உலகத்துல. ஆஹ் ஏங்க அதனால வந்து இந்த சும்மா ஒன் டே ட்ரைனிங்கு, இந்த இந்த ட்ரைனிங், அந்த ட்ரைனிங், அதெல்லாம் போய் வேஸ்டா பணத்தை போட்டுட்டு உங்க மன உளைச்சல் வந்து ஒன்ஸ் வந்து அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஹோப் போயிடுச்சுன்னு வைங்களேன், அது உங்களுக்கு தோணாது. அடுத்த தடவை மீண்டு வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆகும். அது ஒரு எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே அப்படிதான். அதுவும் இந்த தொழில்னா வந்துட்டீங்கனாலே வந்து உங்களுக்கு ரொம்ப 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 கஷ்டமா இருக்கும். ஒரு தடவை ஏதாவது அடிபட்டுருச்சாலோ இல்ல ஏதாவது ஹோப் என்னடா இது இப்படியா அப்படின்ற ஒரு மனப்பான்மை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும் எல்லாத்துக்கும், எனக்குமே வருங்க. அதனால வந்து நிறைய பக்கம் தேடும் போது வந்து உங்களுக்கு அந்த ஒரு ஒரு தெளிர்ச்சி போயிடும். அந்த ஒரு விறுவிறுப்பு இருக்காது. ஒரு பத்து பக்கம் போய் பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு டிசப்பாயின்மெண்டாவே இருந்ததுன்னா, அது செட் ஆகவே இல்லைன்னா உங்களுக்கு வந்து மனசு விட்டுருவீங்க. அதனால வந்து அந்த மனசெல்லாம் விடாம பாருங்க, பொறுமையா பாருங்க. ஒன்னும் அவசரம் இல்லை. திடுதிப்புன்னு எக்ஸ்போர்ட் பண்ணி நம்ம நிலைச்சு நின்று நம்ம அப்படி ஒண்ணும் பண்ண முடியாது. இதுல எல்லாம் அப்படியெல்லாம் பண்ணி நம்ம நிலைக்க முடியாது. பொறுமையா அப்படியே அப்படியே ஸ்கிராச்ல இருந்து வாங்க. அப்படியே த- திடுதிப்புன்னு அப்படியே படி பத்தாவது படிக்கு போகணும்லாம் நினைக்காதீங்க. அப்படியே ஒவ்வொரு படியா வாங்க. அப்படியே வந்தீங்கனாலே உங்களுக்கு அப்படியே வர வர அந்த படியில வர வர விஷயங்களை பாத்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல ஒரு நாலேஜ் வரும். அதனால வந்து நீங்க நல்லா தீவிரமா, ஒண்ணும் இல்ல, ரொம்ப தீவிரமாலாம் வேண்டாம். நல்லா ஒரு எப்படி சொல்றது உங்களுக்கு இன்னும் எளிமையா சொல்லணும்னா, அஹ் இப்போ ஒரு ஸ்கூல்ல சேர்த்துறோம்னா, எக்ஸாம்பிள் ஷார்ட் எக்ஸாம்பிள், ஸ்கூல்ல சேர்த்துறோம்னா அக்கம் பக்கத்துல எவ்வளவு பக்கம் விசாரிப்போம். ஓகே, இவன் வந்து இப்போ ஃபீஸ் கம்மியா இருக்கான்ப்பா, பதினஞ்சாயிரம் தான் ஒரு டேர்முக்கு, ஒரு வருஷத்துக்கு பதினஞ்சாயிரம்னா அப்படி போய் நம்ம சேர்த்துறோமா? இல்ல வந்து பரவாயில்லப்பா, அவன் இங்கிலீஷ் அவங்க அவங்க ஸ்கூல்ல படிக்கிறவங்க நல்லா இங்கிலீஷ் பேசுறாங்க, நல்லா ஒரு டேலண்டடா இருக்காங்க, நல்லா ஸ்போர்ட்ஸ் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் எல்லாத்துலயுமே அவங்க நல்லா ஃபோக்கஸ் பண்றாங்க, அப்படி பார்த்து நீங்க சேர்த்துவீங்களா? இல்ல அங்க பதினஞ்சாயிரம் தான் ஃபீஸ், இருபதாயிரம் தான் ஃபீஸ் அப்படி பார்த்து பேசுவீங்களா? அதனால வந்து அங்க இருக்கிற விஷயங்களை பாருங்க ஃபர்ஸ்ட். இப்போ ஒரு சென்டர் போறீங்க, ஒரு பக்கம் போறீங்க, அப்படி போகும்போது அவன்கிட்ட என்ன விஷயம் இருக்கு, அவன்கிட்ட நம்மளுக்கு ஏதாவது ஒரு ஒரு சல்லி பிரயோஜனம் நம்ம குடுக்குற காசுக்கு, வேற எதுக்கு வேணாங்க, நம்ம குடுக்குற காசுக்கு பிரயோஜனமா? நீங்க வந்து அவன்கிட்ட நம்ம குடுக்காத காசுக்கெல்லாம் நான் கேட்கல, நம்ம குடுக்குற ஒரு நூறு ரூபாய்க்குனாலும் அந்த நூறு ரூபாய்க்கு அவங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருக்கான்னு பாருங்க. சும்மா அவன் புக்கை தர்றான், அவன் சர்டிபிகேட் சர்டிபிகேட்ல வச்சு ஒண்ணுமே பொடுக்க முடியாது. உண்மையை சொல்றேங்க. எந்த கம்பெனில போய் நீங்க என்னத்தை கொடுப்பீங்க? ஏப்பா நீ இந்த இதுல வந்திருக்க, இதுல வந்திருக்கிற எத்தனை வருஷம் உனக்கு எக்ஸ்போர்ட் இருக்க அனுபவம் இருக்குன்னு தான் கேட்பான். நீ அந்த அனுபவம் இல்லாம அங்க போய் என்னத்த பண்ண போறீங்க? ஓப்பனா சொல்லுங்க, அந்த அனுபவம் இல்லாம அங்க போய் நீங்க என்னத்த பண்ண போறீங்க? அவன் கேட்பான், தம்பி இந்த எக்ஸ்போர்ட் இந்த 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 கன்சைன்மெண்ட் வந்து இங்க போகுதுப்பா, எத்தனை நாள்ல போ போகும்னு ஒரு சும்மா ஒரு ஜென்ரல் தான் கேட்பான். நீங்க அங்க போய் என்ன சொல்லுவீங்க? நீங்க அது பண்ணிருக்கவே மாட்டீங்க. அவனும் இதை சொல்லியும் கொடுத்துருக்க மாட்டான். ஏப்பா இங்கிருந்து இதுல போகும் இப்படி போகும்னு அது ஒண்ணுமே அவனும் சொல்லியிருக்க மாட்டான். அப்படி இருக்கும்போது நீங்க அங்க போய் என்னத்த அவங்க சொல்லுவீங்க? அதனால வந்து இந்த சர்டிபிகேட் கொடுப்பான், அதை வச்சு நம்ம வேலைக்கு போகலாம், அதெல்லாம் நீங்க அதெல்லாம் சுத்த வேஸ்ட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த புக்கு கொடுப்பானுங்க. இந்த புக்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஓப்பனா சொல்றேங்க, புக்ல பாத்தீங்கன்னா அந்த ஐஇ கோடு அதெல்லாம் வந்து இந்த கிளரிக்கல் ஒர்க் தான். அந்த கிளரிக்கல் ஒர்க் வந்து ஒரு சிஏட்டு கொடுத்தீங்கனாலோ இல்லைன்னா அந்த ஆடிட்டர் கொடுத்தீங்க, யா அவங்க யாருக்கிட்ட கொடுத்தீங்கனாலும் இந்த நெட்ஸ் வெப் சென்டர்ல கொடுத்தீங்கனாலே அவன் பண்ணி கொடுத்துருவான். ஒரு வார ப்ராசஸ் தாங்க அது. அதெல்லாம் ஒன்றும் அவசரமே கிடையாதுங்க. இப்போ அது அதை தான் மெயின், அதை மட்டும் தான் ஃபோக்கஸ் பண்ணிருப்பான். அதவே ஒரு நாலஞ்சு பேஜுக்கு போட்டு கொடுத்துருப்பான். அதுக்கப்புறம் ப்ராடக்ட்னு போட்டிருப்பான். ப்ராடக்ட் போட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா இந்த நம்ம கண்ணு நீங்க சுத்தி பாருங்க, இந்த வீட்டு சுத்தி பாருங்களேன் என்னென்ன இருக்குதோ அந்த பக்கம் சுத்தி பாத்தீங்கன்னா அதை மட்டும் தான் போட்டு வச்சிருப்பான். ஏன்னா அது மட்டும்தான் அவனுக்கு தெரியும் ஃபர்ஸ்ட். இன்னொன்னு அது மட்டும் தான் ஈஸியா பண்ண முடியும். அதாவது ஒரு ப்ராடக்ட்ல வந்து ஒரு மோனோபோலி ஒரு நல்ல ஒரு இதா இருக்கணுங்க. சும்மா வந்து நம்ம எடுத்தவங்க ஒருத்தனெல்லாம் பண்ணவும் கூடாது. அது வந்து நல்ல ஒரு முறை கிடையாது. அதனால என்ன சொல்றேன்னா, அவன் வந்து அந்த ப்ராடக்ட்ஸை பத்தி போட்டிருப்பான் பாருங்களேன், அது ரெண்டு பேஜ் போட்டு நான் வந்து சும்மா விளையாட்டுக்கு சொல்லிங்க, நீங்க வேணா சேர்ந்து வாருங்க, சேர்ந்து வார்த்தை நீங்க அப்புறம் எங்கிட்ட சொல்லுவீங்க, ஆமாங்க இது வந்து இப்படித்தான் நடக்குது ஒவ்வொரு பக்கம் அப்படின்னு சொல்லுவீங்க, சரிங்களா? ஆஹ் அந்த ப்ராடக்டை பாத்தீங்கன்னா அதான் போட்டு வச்சிருப்பேன். அடுத்தது வந்துங்க நீங்க ப்ராடக்ட்டுக்கு வந்து வந்துட்டீங்க, ஓகே, ப்ரைசிங்னு போட்டிருப்பானுங்க. ப்ரைசிங்கை பாத்துட்டீங்கன்னா நீங்க அது அதை விட அல்டிமேட்டா இருக்கு. அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்கு. நீங்க ஒண்ணும் இல்லை, நான் இவ்வளவு நான் இவ்வளவு பேசுறேன்ல, நீங்க உங்களுக்கு இவ்வளவு சந்தேகம் இருந்ததுன்னா ஒரு பக்கம் சேர்ந்து வருங்க. நானே வேணாலும் நீங்க என்கிட்ட வேணாலும் கேளுங்க, நானே வேணாலும் ரெஃபர் பண்றேன். நீங்க அங்க போய் சேர்ந்து பாருங்க. அங்க போய் சேர்ந்து பார்த்துட்டு அவன் என்னென்ன பேசுறான், ஒண்ணும் இல்ல, காசு கொடுத்து சேர வேணாம், காசு கொடுத்து சேர சொல்ல, ஃப்ரீலயே சேர்ந்து பாருங்க. நான் சொல்றது மட்டும் தான் சொல்லுவான். ஏங்க இந்த பாருங்க, இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்கு, இந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு சேர்ந்தீங்கன்னா உங்களுக்கு இதெல்லாம் கொடுப்பேன், இதெல்லாம் உங்களுக்கு பெனிஃபிட் அப்படி. நீங்க அவங்ககிட்ட கேளுங்க, இந்த கேள்வி கேளுங்க. சரிங்க, நீங்க புக்கு கொடுக்குறீங்க, இந்த சர்டிபிகேட் கொடுக்குறீங்க, இதெல்லாம் கொடுக்குறீங்க, இதை வச்சு நான் என்னங்க பண்றது அப்படின்னு நீங்க அந்த ஒரு கேள்வி மட்டும் கேளுங்க. அவன் அதுக்கு என்ன பதில் சொல்றான்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்க பேசுங்க. அதுக்கப்புறம் நீங்க யோசிங்க, உங்களுக்கே ஒரு சிந்தனை வந்துரும். அதனால வந்து சும்மா வந்து நம்ம இதெல்லாம் ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயம் நிகழ்வு இதெல்லாம். ஏன்னா நிறைய பேர் வந்துங்க, நிறைய பேர் எப்படி சொல்றது, இப்போ ஒரு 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 போஸ்ட் பாக்குறோம்னா, அந்த ஃப்ரீ இந்த டெமோ போஸ்ட் பாக்குறோம்னா, நம்ம இப்போ சும்மா நல்லா தெளிவா சொல்லித்தரவங்கிட்ட கூட ஒரு பத்து பாஞ்சு லைக் தான் இருக்கும். அந்த காசு போட்டு போடுறான் பாருங்க, அவன் பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் லைக் மூவாயிரம் லைக் ஏகப்பட்ட லைக் கிடைக்குங்க. ஏன்னா அவன் ஆசை தான் தோன்றான். இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ கசப்பு, அதாவது வந்து உண்மைகள் என்னைக்குமே கசக்கும். இந்த ஒரு எப்படி சொல்றது, நல்லது நல்லது நடக்குதுன்னா அங்க வந்து ஏகப்பட்ட ஒரு கெட்டது, அதாவது கெட்ட செயல்கள் வரும். ஆனா அவனுகிட்ட பாருங்க, எந்த ஒரு கெட்ட செயலுமே இருக்காது, எல்லாமே பாசிட்டிவிட்டி மட்டும்தான் வச்சிருப்பான். ஒரு ஒரு நெகட்டிவ் கொஸ்டின் கேட்டீங்கன்னாலும் சரி, ஒரு நெகட்டிவ் தாட் இருந்தாலும் சரி, அவன் அந்த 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 ஏரியாலே அது இருக்காது. ஏன்னா அவன் அதெல்லாம் வந்துட்டா வந்து அவன் யோசிக்க ஆரம்பிச்சிருவான், நீங்க யோசிச்சிருவீங்க அப்படின்ற ஒரு அவனுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கு அங்க. அதனால வந்து அவன் பாசிட்டிவ் மட்டும் தாங்க. இப்ப பாசிட்டிவ்னா பிளஸ் அதுல இருந்து என்னென்ன நன்மைகள் வருது, ஒரு தீமையை கூட அவன் காமிக்க மாட்டான். ஏன்னா அந்த தீமை காமிச்சிட்டா நீங்க அவங்ககிட்ட போக மாட்டீங்களே, அதுக்கு நீங்களே சொல்யூஷன் கேட்கலாமே அவங்ககிட்ட. அதனால வந்து ஏன்னா அவங்க சொல்யூஷன் தெரியாது ஃபர்ஸ்ட், அதனாலதான் அவன் வந்து அந்த தீமையை காமிக்கிறது இல்லை. அந்த கெட்டது, அதுல ஒரு ஒரு ப்ராப்ளம் இருக்கு, இதுல இதுல ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு, அந்த ஒரு ப்ராப்ளம் அந்த மேட்டிக்கா அதை காமிக்கவே மாட்டான் உங்கள்கிட்ட. பாசிட்டிவ் மட்டும் தான், இப்படி பண்ணலாம், இங்க எக்ஸ்போர்ட் பண்ணலாம், இங்க இவ்வளவு வாய்ப்பு இருக்கு, கோடிக்கணக்குல அதாவது எக்ஸ்போர்ட் வாய்ப்பு இருக்கு, கோடிக்கணக்குல பொருட்கள் இருக்கு அப்படின்னு கோடிக்கணக்குல சொல்லுவானுங்க. ஆனா இருக்கு, உண்மையை சொல்றேன், இருக்கு, இல்லைன்னு நான் சொல்ல. ஆனா அந்த கோடிக்கணக்குல அந்த ஒரு கணக்கு தான் நீங்க பாக்க போறீங்க. அந்த ஒரு கணக்கு எடுக்கிறதுக்கே நீங்க படாத பாடு படணும். ஆனா அந்த படாத பாடு படுறத அவன் சொல்லியே தர மாட்டான், காமிக்கவும் மாட்டான். ஏப்பா அது எடுப்பா, அது பண்ணுப்பா, அதெல்லாம் ஈஸியா போகுதுப்பா, எத்தனையோ பேர் பண்றாங்க, நம்ம ஊர் பசங்க பண்றானுங்க, அங்க பண்றான் இங்க பண்றான், ஜோன் பண்றான், அப்படி இப்படின்னு அவன் சொல்லுவானுங்க. அதெல்லாம் இப்போ பண்றானுங்க, இல்லைன்னு சொல்ல, பண்ணி அவனுங்க என்ன பண்றானுங்க, என்ன பா எப்படி இருக்கானுங்கன்னு பாருங்க. அவனுகிட்டே நீங்க கேளுங்க. ஒரு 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 சக மனுஷன்றதை நீங்க பேச போறீங்க. ஒண்ணும் வந்து பெரிய லெவல்ல இருக்கிறவன் அப்படி இப்படி எல்லாம் இல்லைங்க. யாரு என்ன இப்ப சொல்லி கொடுக்கறவன் அப்படின்னா கோட் சூட் போட்டு வந்தான்னா அவன் பெரிய கடவுளுங்களா சொல்லுங்க? அவனும் ஒரு டீச்சர் தான். நம்ம பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்த்தா அவனும் ஒரு டீச்சர் தான். என்ன அவன் கொஞ்சம் மேல இருக்கிறான் அவ்வளவுதான். ஆனா அவனும் ஒரு டீச்சர் தான். அந்த அந்த டீச்சர்கிட்ட நம்ம கேட்க வேண்டிய கேள்வி, ஐயோ பெரிய ஆள்பா அப்படின்னு நினைச்சிட்டு கேட்க வேண்டிய கேள்வியை கேட்கறது இல்ல. நீங்க இன்னொரு பக்கம் போயிட்டு ஒண்ணுமே இருக்காத இடத்துல போட்டு நோன் நோன் நோண்டிட்டு இருப்பீங்க. எங்க நீங்க காசு கட்டி படிக்கிறீங்களோ அங்க போய் ஒண்ணுமே கேட்க மாட்டீங்க.
ஒரு நான் ஒருத்தன் நல்லா சொல்றான், ஒருத்தன் வந்து உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறான், ஒரு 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 புரிதலை கொடுக்குறான்னா அங்க வந்துட்டு யோ அது என்னையா, யோ இது என்னையா அப்படி மட்டும் தான் கேட்பீங்க. நீங்க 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 ஓப்பனா சொல்றேன், நீங்க ஒரு ஒரு பக்கம் போய் அந்த ஒரு ஒரு இது கிளாஸ்ல ஜாயின் பண்ணுங்க, அங்க போய் நீங்க ஒரு கேள்வி கூட கேட்க மாட்டீங்க. அவன் கேட்க விட மாட்டான், அதுதான் பிரச்சனை. மத்த பக்கம் நம்ம கேட்க விடுறோம், அவன் கேட்கவே விட மாட்டான். நீங்க போய் பாருங்க, சார் இதை பத்தி ஒரு டவுட் சார், இது என்ன சார் அப்படின்னா, எப்பா நீ ஜாயின் பண்ணுப்பா, கிளாஸ்ல ஜாயின் பண்ணுப்பா, நான் கிளாஸ்ல சொல்றேன் அப்படின்னு ஒரே பேச்சோட முடிச்சிருவேன். அதனால வந்து நீங்க நிறைய வந்து யோசிச்சு பண்ணுங்க. சும்மா நம்ம காசு இருக்கு நம்ம பண்றோம், நம்மளும் எக்ஸ்போர்ட்டுக்குள்ள வர்றோம் அப்படின்னு வந்து இன்னைக்கு நம்ம வயசு பசங்க படிச்ச பசங்க தாண்டியும் படிக்காதவங்க நிறைய பேர், படிக்காதவங்கன்னா எப்படி சொல்றது, இந்த நாலேஜ் கம்ப்யூட்டர் நாலேஜ் இல்லாதவங்க அந்த மாதிரிலாம் நிறைய பேர் இருக்கிறாங்க, இன்னுமே இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் வந்து இந்த ட்ரெயினர் சென்டர் எல்லாம் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, இந்த மாதிரி தெரிஞ்ச பையன் ஒருத்தனை வேலைக்கு வச்சுக்கப்பா, அவன் பாத்துக்குவான் அப்படித்தான் சொல்லுவாங்க. ஏங்க அதை வேலைக்கு வச்சு அவனை வேலைக்கு வச்சுக்கிறதுக்கு எதுக்குங்க நான் போய் இதை கஷ்டப்படணும்? அவனுக்கு மாசம் பத்து இருபதாயிரம் சம்பளம் கொடுக்கறதுக்கு நான் எதுக்குங்க இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு ஆர்கனைசேஷன் ஆரம்பிச்சு, அது நம்ம ஏதாவது இப்போ ஒரு நல்ல லெவல்ல இருக்கிறதுல இருந்துன்னா தெரியாது, முதல்ல இருந்து நம்ம தாங்க ஆரம்பிக்கணும். அப்படி எல்லாத்துக்கும் ஒவ்வொருத்துக்கும் இப்ப கம்ப்யூட்டர் தெரிஞ்சவனுக்கு ஒருத்தனுக்கு, இந்த டிரான்ஸ்போர்ட் தெரிஞ்சவனுக்கு ஒருத்தனுக்கு, அப்படி ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு ஒர்க்கை வைக்க முடியுமா? இல்ல ஒவ்வொரு செட் ஆஃப் பீப்புள்கிட்ட தான் நம்ம அந்த ஒர்க்கை கொடுக்க முடியுமா? அப்படி ஒவ்வொருத்தனுக்கும் பிரிச்சு பிரிச்சு கொடுக்கறதுக்கு எதுக்குங்க நம்ம வந்து அங்க இருக்கணும்? நம்மளுக்கு அங்க என்ன வேலை, நம்மளுக்கு நம்மளுக்கு என்ன இது அங்க, நம்மளோட யூசேஜ் என்ன, நம்மளோட மூளை என்னங்க? நம்மளோட மூளை ஒரு துளி கூட இருக்காதுங்க. அவன் என்ன வேலை செய்யறான், அவன் அது நீங்க கேட்கற மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு என்ன தெரியும்? அவன் ரெண்டு நாள் லீவு இல்ல ஒரு நாள் லீவு, ஒரு ஒரு மாசம் உடம்பு சரியில்லை அப்படின்னு இருக்கும்போது உங்க வேலை நடக்குமாங்க? ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆள் வச்சுக்கிறீங்கன்னே விடுங்க, ரெண்டு பேர் இருக்கிறானுங்கன்னு வைங்க, ஒரு ஆள் வந்து ரெண்டு ஆள் செய்ய வேண்டிய வேலையை இன்னொரு ஆள் செய்யணும். அப்ப நீங்க போய் அங்க செய்யணும். உங்களுக்கு தெரியுமா விஷயம்? உங்களுக்கு தெரிஞ்சாதானே போய் செய்வீங்க. ஆஹ் நீங்க இப்போ அதாவது வந்து வேலை செய்யும் போது தாங்க எல்லாமே கத்துக்க முடியும். ஒரு ஓனர் ஆகி ஒரு ஒரு இதுல வந்துட்டீங்கன்னா நீங்க போய் செய்யணுன்ற ஒரு அது ஒரு யோசனையே வராது. பெரும்பாலும் மக்கள் வந்து நான் நிறைய பார்த்திருக்கேன், அந்த ஒரு யோசனையே வராது. அதனாலேயே கூட அவங்க தோத்துருவாங்களோ என்னன்னு எனக்கு தெரியல. பட் அவங்களுக்கு மெஜாரிட்டி போய் அவன் தான் லீவ் இல்லை அப்படின்னு போய் நம்ம போய் செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் வரமாட்டேங்குது. ஆனா அந்த எண்ணம் வந்தாலும் உங்களுக்கு தெரியணும் விஷயம். ஒரே இது எக்ஸல்ல போய் இப்படி பண்ணணும், இந்த இந்த இதெல்லாம் மாத்தணும் அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியணும். உங்களுக்கு தெரியறது எப்படி தெரியும்? அதான் அவன் வேலை செஞ்சுட்டு இருந்தா எத்தனை மாசமா அவன் வேலை செஞ்சுட்டு இருந்தா உங்களுக்கு எப்படி தெரியும்? ஃபர்ஸ்ட் நீங்க கத்துக்குங்க. நீங்க கத்துக்கிட்டு ரெண்டு பேருக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா அது வேற. அவனுக்கு ரெண்டு பேர் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுக்கணுன்றதை நினைக்கிறது அது ரொம்ப பெரிய தப்பான விஷயம். ஏன்னா பெரும்பாலும் ட்ரைனிங் இதைத்தான் சொல்றான் அவன். இப்ப வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் தெரியலையா, இங்கிலீஷ் நாலேஜ் தெரியலையா, பிரச்சனை இல்லைங்க. அவங்க வர்றாங்கல்ல, அவங்க அதாவது ஒரு ரெண்டு பேர்த்த வேலைக்கு வச்சுக்கோங்க, ஒரு ரெண்டு பேர்த்த படிச்ச பசங்க வேலைக்கு வச்சுட்டீங்கன்னா அவன் அந்த கம்ப்யூட்டர் ஒர்க்கு, இந்த எக்ஸல், மைக்ரோசாஃப்ட், பவர் பாயிண்ட் எல்லாமே அவன் பண்ணிக்குவான். அதே மாதிரி வந்து ஒரு ஒரு நல்ல நாலேஜ், இந்த இந்த ஃபீல்ட்ல நாலேஜ் இருக்கிறவன் ஒருத்தனை வேலைக்கு எடுத்து வச்சிட்டீங்கன்னா அவன் நல்லா அப்படியே பண்ணிக்குவான். அது அவன் அவன் பண்ணிக்குவானுங்க, அவன் இல்லைன்னு சொல்ல. அவனே எல்லாம் பண்றதுக்கு நீங்க எதுக்குங்க கேக்குற? அதான் நீங்க எதுக்கு இருக்கிறீங்க? நீங்க வந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு எல்லாம் தெரியுது, நீங்க எல்லாம் பண்றீங்க. அதுக்கப்புறம் ஒருத்தன் அதாவது வேலைக்கு நம்ம நம்மளால செய்ய முடியாத வேலையை இன்னொருத்தனுக்கு கொடுக்குறோம். அந்த வேலையை அவனுக்கு தெரியலையோ தெரியுதோ அது நம்ம சொல்லி கொடுக்குறோம். அது ரெண்டாவது விஷயம். அது நம்ம சொல்லி கொடுத்து அவன் தெரிஞ்சுக்கிறது வேற. அவன் ஒண்ணும் சொல்லி சொல்லி கொடுத்து தெரிஞ்சுக்கலாங்க, இல்லைன்னு சொல்ல. அது வந்து வேற. இது வந்து நம்ம தொழிலே வந்து ஏ டு இசட் அவனே சொல்லி தெரியற மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம எதுக்குங்க அங்க போய் பண்ணணும்? அதனால வந்து இந்த மாதிரிலாம் சொல்லுவானுங்க. அதெல்லாம் வந்து நீங்க யோசிச்சு பாருங்க. நீங்க போய் அது வேலைக்கு வைக்க ஆள் வைக்கிறதெல்லாம் தப்பு இல்லைங்க, நான் தப்புன்னு சொல்லல. ஆனா அது யோசிச்சு பாருங்க, அது உங்களுக்கு எந்த அளவுக்கு பெனிஃபிட்டா இருக்கும், உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு நாலேஜபிளா இருக்குன்னு. ஏன்னா நம்ம காசு போகுது அது வேற, நம்ம காசு இருக்கோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். அதனால வந்து நம்ம அந்த அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கு, அந்த விஷயங்களை யோசிச்சு பாருங்க. இந்த இந்த மாதிரி இருக்குன்னு ஒரு ஐடியா கொடுக்குறேன் நானு. அதனால நீங்க பாருங்க அதை. அதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருக்குங்க. அதனால வந்து அஹ் எங்க போனாலும் ஏன் எதுக்கு என்னென்னலாம் கேள்வி கேட்டு பழகுங்க. இல்லைனாலும் ஒன்றும் ஜெயிக்க முடியாது. இந்த இந்த காலம் வந்து இப்போ போற இது இது வந்து ஸ்பீடு வந்து ரொம்ப ஜாஸ்தி. அதனால வந்து நீங்க கேள்வி கேட்காமலாம் இருந்தீங்கன்னா சஸ்டெயினே பண்ண முடியாது உள்ள ஒண்ணுமே. அதனால வந்து நல்லா ஒரு லெசன் அவன் அவங்க என்ன சொல்றான்னு கேட்கறத தாண்டி அவங்ககிட்ட இருந்து என்ன கிடைக்கும்னு கேளுங்க ஃபர்ஸ்ட் அவங்ககிட்ட. அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியும். உங்களுக்கு ஒரு நாலேஜ் வரும், உங்களுக்கு ஓகே அறிவு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஏன்னா அவன் ஒவ்வொன்றும் ஈஸியா ஈஸியா சொல்லிடுவாங்க. ஒரு விஷயம் இப்படி இருக்குன்னா அந்த விஷயத்த ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் சொல்லிடுவான். இப்போ ஒரு ஒன் டே ட்ரைனிங் ஒரு எட்டு மணி நேரம் எடுக்கணும் இல்ல பத்து மணி நேரம் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்க. அதுல அவன் எல்லாத்தையும் கவர் பண்றான், நான் இல்லைன்னு சொல்லல. அது எல்லாத்தையுமே வந்து இப்ப எப்படி சொல்றது, அந்த மேல் டாபிக்கை மட்டும்தான் சொல்லுவான். இப்போ டிரான்ஸ்போர்ட்னா அந்த டிரான்ஸ்போர்ட் இந்த டிரான்ஸ்போர்ட் இங்க இருக்காங்கப்பா அவங்ககிட்ட கொடுங்க, அவ்வளவுதான் மட்டும்தான் சொல்லுவானே தவிர அவன் எப்படி இருப்பான், அவங்ககிட்ட எப்படி பேசணும், அவங்ககிட்ட இந்த மாதிரிலாம் ஒர்க் கொடுக்கணும், அந்த மாதிரிலாம் நம்ம நிறைய இருக்கு. அந்த நிறைய இருக்கிறதெல்லாம் வந்து அவன் சொல்ல மாட்டான், அது நம்மளா அடிபட்டு கத்துக்கணுங்க. அதனால வந்து அவன் இருக்குன்னு சொல்லிடுவானுங்க. அந்த இருக்கிறத சொல்லிட்டு போய் நீங்க போய் பாத்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஒரு பேசிக் நாலேஜ் கூட உங்களுக்கு அதை பத்தி இருக்காது. அவன்கிட்ட போய் அது என்னன்னு கேட்பீங்க, ஏப்பா இங்கிருந்து நான் அங்க அனுப்பணும் அப்படின்னு நான் போய் கேளுங்க அப்படிமா. சரி நீங்களும் போய் இங்கிருந்து எனக்கு அங்க அனுப்பணும் அப்படின்னா அவன் இந்தந்த எல்லாம் வேணுங்க, இந்தந்த எல்லாம் டிஸ் இது ஆஹ் டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு கேட்பான். அந்த டாக்குமெண்ட்ஸ் உங்களுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, அதை ப்ரிப்பேர் பண்றதுக்குன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு ஒரு இது பண்ணணும். அதனால வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் அப்படியே செயின் மாதிரி இது ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றும் தொடர்ந்து போயிட்டே இருக்கும். அதனால வந்து நீங்க ப்ராப்பரா பண்ணா மட்டும்தான் ப்ராப்பரா நம்ம சக்சஸ் ஆக முடியும். இல்ல இதுல கொஞ்சம் அதுல கொஞ்சம் இந்த சேத்துல காலை வச்சு இங்க கொஞ்சம் சேத்துல கால் வைக்கிற மாதிரிலாம் வச்சீங்கன்னா ஒன்னும் நீங்க ஜெயிக்க முடியாது. அதனால வந்து நல்லா ஒரு புரிதலோட பண்ணுங்க எதை பண்ணாலும். நான் வந்து ஒன்னும் இப்படி எல்லாம் பேசிட்டாங்க, இந்த மாதிரிலாம் பேசுறாங்க, இந்த மாதிரிலாம் நெகட்டிவிட்டியா பேசுறாங்கன்னு தயவு செஞ்சு நினைச்சிடாதீங்க. இந்த நெகட்டிவிட்டியா பேசுறதே வந்து உங்களை பாசிட்டிவிட்டியா மாத்துறது தான். ஏன்னா நான் எல்லாருமே வந்து பாசிட்டிவிட்டி பேசிக்கிறாங்க ஈஸியா. அந்த பாசிட்டிவா வந்து சொல்லிடுறாங்க, இது இவ்வளவு சூப்பரா இருக்கு, இந்த மாதிரி இருக்கு, இந்த மாதிரி இருக்குன்னு எல்லாம் பாசிட்டிவ் சொல்லிடுறாங்க. நெகட்டிவ் வந்து பேசுறதுக்கு ஆள் இல்லைங்க, கேட்கறது அதை எதிர்த்து கேட்கறக்கோ அதை பத்தி பேசுறதுக்கோ ஆள் கிடையாது இன்னைக்கு உண்மையாலுமே சொல்ல போனா. அவன் இந்த யூடியூப்ல பாத்தீங்கன்னா சல்லு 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 சல்லுன்னு அந்த ஒரு ஒரு பத்து நிமிஷம் வீடியோல தாங்க எல்லாமே சொல்லி முடிச்சிடுறான் அவன். எல்லாத்தையும் ஓப்பனா சொல்றேங்க. நானும் நிறைய பாப்ப இப்ப இல்ல, ஃபர்ஸ்ட்ல பாத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இந்த அந்த ஒரு யோசனை அந்த புரிதல் வந்ததுக்கு அப்புறம் இதைவா இத்தனை நாளா பார்த்து எதுக்கு இதையும் பார்த்தோம் அப்படின்ற ஒரு புரிதல் எனக்கே வந்துருச்சு இப்போ. அதனால வந்து நீங்க யூடியூப் பாருங்க, நான் வேண்டாம்னு சொல்ல. அவன் ஐடியாலஜி நல்லா கொடுப்பான். அவன்கிட்டயே ஒரு கேள்வி பாட்டு கேட்டு பாருங்க, அதுல ஏதோ ஒரு நெகட்டிவிட்டி உங்களுக்கு தெரியும், ஜென்ரலா உங்களுக்கே தெரியும். அந்த நெகட்டிவிட்டியை மட்டும் கேட்டு பாருங்க. அதாவது வந்து அந்த லாபம் லாபம் இல்லாம நட்டம் ஆற மாதிரி இருந்ததுன்னா அந்த சுச்சுவேஷன் இருந்தா என்ன பண்றதுன்னு கேட்டு பாருங்க, அதுக்கு பதிலே வராது.
அந்த மாதிரிதான் இப்ப பெரும்பாலும் எல்லாருமே பண்றானுங்க. சோ நீங்க அவ- அது வந்து அவனுக்கு வியூஸுங்க, அவனுக்கு வியூஸ்ல வந்து அவனுக்கு காசு வருது. அவன் வந்து அவன் இப்போ யூடியூப்காரெல்லாம் வந்து அவன் அந்த- அந்த வேலையெல்லாம் பண்ணுனதே கிடையாது. ஏகப்பட்ட பிசினஸ், சும்மா பிசினஸ் ஐடியாஸ்ன்னு சும்மா போடுங்க, இன் தமிழ்லயே போடுங்க, ஒரு ஆயிரம் பேர் வருவானுங்க. அந்த ஓராயிரம் பேர்த்துல ஒருத்தன் கூட அந்த பிசினஸ் பண்ணிருக்க மாட்டான். ஏன்னா எல்லாருமே வந்து அக்கமா அக்கத்தால கேட்டவன், பக்கத்து வீட்டுக்காரன் கேட்டவன், தம்பி கிட்ட கேட்டவன், வெகுத்து வீட்டுல கேட்டவன், அவனுங்கிட்ட கேட்டு கேட்டுதான் அதை நோட் பண்ணி நோட் பண்ணி தான் அது ஒரு கண்டென்ட்டா மேக் பண்றானே தவிர அது வந்து ஒரு ஒரு உயிரோட்டமாலாம் உங்களுக்கு தெரியாது. அதை பத்தி நீங்க அந்த அந்த பிசினஸ்ல வந்து இப்ப அந்த பிசினஸ் பத்தி பேசுறான்னா அந்த பிசினஸ்ல இருக்கிற எல்லா பாசிட்டிவிட்டியும் சொல்லிடுவான். அதை பத்தி நீங்க அதை அதை கேட்டுட்டு நீங்க அதை பத்தி பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம், அப்படி பண்ணலாம் அப்படின்னு நீங்க போனீங்கன்னு வைங்களேன், அந்த பாசிட்டிவிட்டி உங்களுக்கு தெரியாது. ஒவ்வொரு நைட்டு இப்போ ஒண்ணுல டீ கடை ஆரம்பிக்கிறனே போய் பக்கத்துல கேட்டு பாருங்க, ஆஹ் ஒரு தெரிஞ்சவர் கேட்டு பாருங்க, இந்த மாதிரி டீ கடை போடலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சும்மா ஒரு ஜென்ரலா சொல்லி பாருங்க. அவன் அதுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லுவான், நெகட்டிவிட்டி எல்லாமே. பாசிட்டிவிட்டி சொல்ல மாட்டான். பால் பத்து ரூபாய்க்கு வாங்குறான், இருபது ரூபாய்க்கு விற்கிறப்ப டீ அப்படிலாம் சொல்ல மாட்டான் அவன். அதுல இருக்க நெகட்டிவிட்டி தான் சொல்லுவான். இப்ப இந்த லொகேஷன்ல பாரு, இந்த இடத்துல பண்ணு, இப்படி பண்ணு, அந்த மாதிரி ஒவ்வொரு இதுவும் ஒவ்வொன்னு சொல்றானுங்களே, அந்த மாதிரிதான் நம்ம பண்ண முடியுமே தவிர இவன் போய் டீ கடையில வந்து இவ்வளவு ஸ்டார்ட் இவ்வளோ வருமானம் வருது, இப்படி எல்லாம் பண்றான் அப்படி சொன்னான்னு வைங்க, அது வருது. ஆனா அதுக்கு நம்ம உழைக்கணும். அந்த வருமானம் வர்றதுக்கு நம்ம உழைக்கணும். அந்த உழைப்புக்கு தான் வந்து ஒரு அந்த உழைப்பு பண்றதுக்கு தான் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்றேன். அந்த உழைப்பு நீங்க கம்பல்சரி உழைச்சாகணும். அதனால வந்து நீங்க தெளிவா அதை உழைச்சு பழகுங்க அப்படின்னு அதனாலதான் நான் சொல்றேன். சும்மா வந்து அந்த பாசிட்டிவிட்டி மட்டும் சொல்லிட்டான் அதனால நம்ம போய் இறங்கிடலாம் அப்படின்லாம் பண்ண முடியாதுங்க. அதனால வந்து அந்த மாதிரிதான் ஒவ்வொரு ஒரு சாதாரண இது ஒரு எக்ஸாம்பிளா தான் நான் சொல்றேன். நீங்க மத்த பிசினஸ் வந்து வேற மாதிரி எப்படி வேணாலும் நினைச்சுக்கலாம். இந்த பிசினஸ் வந்து ரொம்ப ஒரு கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். இன்னொன்னு பொறுமை ரொம்ப முக்கியம். அதனால வந்து நீங்க திடுதிப்புன்னு வந்து நிலைச்சு நிக்கணும், நல்லா படியேறி மேல போகணும் அப்படின்னு போலாங்க, இல்லைன்னு சொல்ல, நல்லா இதுதான். ஆனா அதுக்கு நீங்க ரொம்ப வெயிட் பண்ணணும். உங்க மனசை தளர விடக்கூடாது ஃபர்ஸ்ட். அதனால வந்து எல்லாம் நல்லா கரெக்டா யோசிச்சு பாருங்க. அதே மாதிரிதான் பிரைசிங். நான் பிரைசிங்கை ஸ்டார்ட் பண்ணி நான் எங்கேயோ எவமையோ பண்ற தப்புக்கு நம்ம போய் இப்படி கஷ்டப்படுறாங்களே மக்கள் அப்படின்ற ஒரு ஒரு தாட் வந்து நான் இப்படி பேசிட்டேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லை இல்லைங்க பாயிண்ட் எல்லாம். அதனால வந்து பிரைசிங்கை வந்து நீங்க நல்லா ஒரு தீரா ஒரு ஒரு அனுபவத்தோட பண்ணீங்கன்னா அது ரொம்ப நல்லா இருக்கும். நாங்களே வந்து இங்கெல்லாம் மண்டை பிச்சுக்கிட்டு இருப்போங்க. நைட் விடிய விடிய தூக்கமே வராது. என்னடா அது, எப்படா அது சால்வ் பண்ண, அப்படி ஒரு இது எங்களுக்கு மைண்ட் செட் வந்துடும். சாருக்கெல்லாம் டெய்லி ரெண்டு மணிக்கெல்லாம் நான் கேட்டுட்டு இருப்பேன், என்ன சார் இப்படி ஆன்சர் வர்றது எல்லாமே ஓப்பனா சொல்லி கேட்டுருவோம். அதனால வந்து நீங்க சும்மா வந்து பிரைசிங்கே அப்படின்றத வந்து சும்மா விளையாட்டா நினைக்காதீங்க. ஏன்னா எப்படி சொல்றது, ரொம்ப ஒரு உங்களை உங்க இந்த பிசினஸ்ல நீங்க சஸ்டெயின் பண்ணணுமா இல்ல வெட்டு போ வெளியில போகணுமா அப்படின்னு தீர்மானிக்கிறது இந்த பிரைசிங் தான். அதனால வந்து தயவு செஞ்சு கேட்டுக்கிறேன், நல்லா ஒரு இதா ஒரு அண்ணன் தம்பியா கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு சொல்றேன், நல்லா ஒரு புரிதலோட வாங்க உள்ள. புரிஞ்சுக்காம தெரிஞ்சுக்காம இது நம்ம பண்ணிடலாம் அசால்ட்டா இதெல்லாம் என்ன விஷயம் அப்படின்ட்டு மட்டும் தயவு செஞ்சு வந்துடாதீங்க. அதை நீங்க ப்ராக்டிக்கலா பண்றதுக்கு ப்ராக்டிக்கலா நடக்கிற பிசினஸ்க்கு ஓகே. நீங்க உங்க மண்டை மூளை யூஸ் பண்ணி பண்ற ஒரு சில பிசினஸ் எல்லாமே வந்து நீங்க ரொம்பவே வந்து திங்க் பண்ணி வரணும். நீங்க இப்ப இப்ப சும்மா போய் பக்கத்து வீட்டுக்காரன் நான் எக்ஸ்போர்ட் பண்றேன்னு போய் சொல்லி பாருங்க, ஒரு ரெண்டு மூணு பேத்துக்கிட்ட சொல்லி பாருங்க, அவங்ககிட்ட வர்ற கமாண்ட்லயே நீங்க அந்த பிசினஸ் கிட்ட வர மாட்டீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அது ரொம்ப நெகட்டிவிட்டியில இருக்கு. அதெல்லாம் ஓ- தாண்டி ஓவர் கம் பண்ணி தான் வரணும். நம்ம அந்த ஓவர் கம் பண்ணி இவ்வளவு தூரம் வந்தும் நம்ம இங்க அடிபட்டுறக்கூடாது. நம்ம பிசினஸ் பண்ணி அதுல லாஸ் ஆகுது, கஷ்டப்பட்டு நிறைய ஒர்க் அவுட் பண்ணோம், அதுக்கான மெனக்கட்டும் அப்படி நீங்க லாஸ் ஆனீங்கன்னா அது ரெண்டாவதுங்க, அது வேற விஷயம். அது வந்து ஹேட்ஸ் ஆஃப் உங்களுக்கு வந்து ரொம்ப கட்ஸோட தான் நீங்க பண்ணியிருக்கீங்க. இருந்தாலும் ஒரு பிழை, அந்த பிழையை நம்ம கண்டுபிடிச்சு தீர்த்திடலாம். ஆனா இப்படி வந்து நீங்க பண்ணீங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு எங்க பிழைனே தெரியாது, எங்க நம்ம தப்பு பண்ணிருக்கோன்னே தெரியாது. அப்படி இருக்கும்போது வந்து நல்ல ஒரு நாலேஜோட வாங்க உள்ள. ஓகேங்களா? அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். Thank you, ரொம்ப நன்றி.